இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
E C R சாலையில் காலாப்பட்டு மீனவர்கள் மறியல். கடல் அரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைக்க வலியுறுத்தல். எலி தொல்லைக்கு பயந்து ஜெராக்ஸ் மிஷினை கூண்டில் அடைத்த போலீசார். சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. புதுச்சேரியில் ஒன்பது மாதங்களில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஆன்லைன் மோசடி. ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடியை மீட்ட சைபர் கிரைம் போலீசார். புதுச்சேரியில் கடல் அரிப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்காத அரசை கண்டித்து மீனவ கிராம மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் பேச்சுவார்த்தை நடத்த வந்த அதிகாரிகளிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கடற்கரையோர மீனவ கிராமங்களான சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி, கனகச்செட்டிக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த பகுதியில் மழை மற்றும் புயல் காலங்களின் போது கடல் அரிப்பு ஏற்பட்டு அங்குள்ள வீடுகளில் கடல் நீர் உட்புகுவதால் மீனவர்களின் படகுகள் மற்றும் வீடுகள் கடல் நீரில் அடித்து செல்லப்படுகின்றன. இதனை தடுக்க அப்பகுதியில் கற்களை கொட்டி தூண்டில் வலை அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் கடல் அரிப்பை தடுக்க கற்கள் கொட்டும் பணிகளுக்கான பூஜை போடப்பட்டது. ஆனால் ஆறு மாத காலமாகியும் கற்கள் கொட்டப்படவில்லை. இதனை கண்டித்து நான்கு கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரமாக நடைபெற்ற மறியலால் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதனை ஏற்காமல் போராட்டத்தை கைவிட மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் நேரில் வந்து ஒரு வாரத்தில் கற்களை கொட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மீனவர்களின் போராட்டம் காரணமாக புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கண்டிப்பா ஒர்க் ஆரம்பிக்கும். ஒரு பத்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துக்கு ஆ ரெண்டு நாள் தான். ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா இந்த விஷயம் விஷயத்துக்கு ஒரு முடிவு வரும். ஒர்க் கண்டிப்பா நடக்கும்.
காரைக்காலில் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை போலி ஆவணங்களை தயாரித்து பொதுமக்களிடம் விற்பனை செய்த விவகாரத்தில் காரைக்காலை சேர்ந்த ஆனந்த் என்பவரை தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறை அறிவித்துள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற பார்வதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலியான ஆவணங்களை தயாரித்து அரசு சார்பில் மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் வந்தது. இதனையடுத்து மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அரசு சார்பில் பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதாக போலியான அரசு ஆவணத்தை தயார் செய்து போலியான பட்டா ஆவணங்களை உருவாக்கி கோவில் இடங்களை விற்பனை செய்து வந்த வழக்கில் காரைக்காலை அடுத்த கீழகாசாக்குடி பகுதியைச் சேர்ந்த சிவராமன் என்பவரை கைது செய்த நிலையில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் காரைக்கால் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஜேசிபி ஆனந்த் என்பவரை தேடப்படும் குற்றவாளியாக காரைக்கால் நகர காவல் நிலையம் அறிவித்துள்ளது. ஆனந்தின் இருப்பிடம் பற்றிய தகவல் தெரிந்தால் நகர காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் தகவல் தெரிவிப்பவரின் விவரம் ரகசியமாக வைக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலி தொல்லை தாங்க முடியாததால் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள பெரிய கடை காவல் நிலையத்தில் ஜெராக்ஸ் மிஷினுக்கு போலீசார் கூண்டு வைத்து பாதுகாத்து வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் நேரு வீதி பழைய ஜெயில் வெளியே பெரிய கடை காவல் நிலையம் இயங்கி வந்தது. இதனிடையே ஜெயிலை காலாப்பட்டிற்கு மாற்றி கட்டிடம் இடிக்கப்பட்டு நேரு வீதி வாகனம் நிறுத்தும் இடமாக மாற்றப்பட்டதை அடுத்து பெரிய கடை காவல் நிலையம் அதே வீதியில் கிழக்கு எஸ்பி அலுவலகம் கீழ்த்தளத்தில் தற்காலிகமாக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இதில் தற்போது இயங்கி வரும் பிரெஞ்சு காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடம் என்பதால் தற்போது மிகவும் சேதமடைந்துள்ளது. இதனால் கட்டிடத்திற்கு எலிகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த நிலையில் எலிகள் அங்கு கணினி மற்றும் பல்வேறு மின்னணு சாதனங்களின் வயர்களை கடித்து வைத்து சேதமடைய செய்கிறது. எலிகள் கட்டுப்படுத்த காவல் நிலையத்தில் பூனை வளர்ப்பது, எலி பொறி வைப்பது என பல்வேறு யுக்திகளை காவலர்கள் கையாண்டும் குற்றவாளிகளை எளிதில் பிடிப்பது போல எலியை பிடிக்க முடியாமல் திணறி வந்தனர். இதனால் புதியதாக வாங்கப்பட்ட ஜெராக்ஸ் மிஷினை பாதுகாக்கும் வகையில் அதற்கு இரும்பு கூண்டு அமைத்து எலிகளிடமிருந்து பாதுகாத்து வருகின்றனர். குறிப்பாக எப்போதெல்லாம் ஜெராக்ஸ் மிஷின் பயன்படுத்துகிறார்களோ அப்போது அதில் கட்டப்பட்டுள்ள கயிற்றால் அந்த கூண்டை தூக்குவதும், பயன்படுத்திய பிறகு கயிற்றை இறக்கினால் இரும்பு கூண்டு மூலம் மிஷின் மூடப்படும். ஜெராக்ஸ் மிஷினையும் இரும்பு சிறைக்குள் போலீசார் வைத்திருப்பது நகைப்புடைய செய்துள்ளது. சைபர் கிரைம் மோசடி கும்பலிடம் புதுச்சேரி மக்கள் இந்த ஆண்டு இதுவரை முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் பணத்தை இழந்துள்ளனர். இதில் ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது.
சைபர் கிரைம் போலீசார் பத்திரிகை மற்றும் சமூக வலைதளம் மூலம் சைபர் கிரைம் மோசடிகள் குறித்து ஏராளமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தாலும் மொபைல் போன்களில் மூழ்கி கிடக்கும் பொய் செய்திகளை உண்மை என நம்பும் ஆசாமிகள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசையில் சைபர் கிரைம் கும்பல் விரிக்கும் ஆசை வலையில் சிக்கி பணத்தை இழக்கின்றனர். புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இணையதளம் மற்றும் கட்டணமில்லா தொலைபேசி வழியாக மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு புகார்கள் பதிவானது. இதில் நூற்றி இருபத்தி இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இழந்த எட்டு புள்ளி ஒன்பது மூன்று கோடி ரூபாயில் ஒன்று புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் இதுவரை ஆன்லைன் மற்றும் தொலைபேசி வழியாக மொத்தம் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று புகார்கள் பெறப்பட்டு நூற்றி இருபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் வரை பொதுமக்கள் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். அதில் சைபர் கிரைம் போலீசார் ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி ரூபாயை மீட்டுள்ளனர். puducherry யூனியன் பிரதேசத்தின் நீண்டகால கோரிக்கைகளான மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, கடன் மறுசீரமைப்பு, யூனியன் மேம்பாடு உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய உள்துறை செயலரை சந்தித்து மனு அளித்தனர். puducherry அரசுமுறை பயணமாக வந்துள்ள மத்திய உள்துறை செயலர் கோவிந்த் மோகனை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, மாநில அந்தஸ்து புதுச்சேரியில் நீண்ட கால பிரச்சனையாக இருந்து வருகிறது. காலம் காலமாக அரசியல் கட்சிகளால் வளர்க்கப்பட்ட puducherry இதற்காக சட்டசபையில் பலமுறை ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட மாநில அந்தஸ்து கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில அந்தஸ்தை அடைவது இப்பகுதி கல்வி, விளையாட்டு, சுற்றுலா, தொழில் மற்றும் சுகாதாரம் போன்ற துறைகளில் தன்னிறைவு அடைய உதவும். அதன் மூலம் புதுச்சேரியின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. நிதி ஆயோக் குழுவில் புதுச்சேரியை இணைத்தல் மற்றும் புதுச்சேரிக்கென தனி அரசு பணியாளர் தேர்வாணையம் நிறுவுதல் ஆகியவை பிற தேவைகளுக்கும் பூர்த்தியாகும். இதேபோல இரண்டாயிரத்தி ஏழில் புதுச்சேரிக்கு சொந்தமான பொது கணக்கை தொடங்கிய போது அப்போது இந்த கடன்களை தள்ளுபடி செய்திருப்பது நியாயமானது. தள்ளுபடி செய்யுமாறு இந்திய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அதை ஏற்கவில்லை. இந்த கடன்கள் வட்டியுடன் திருப்பி செலுத்தப்பட்டன. எனவே புதுச்சேரிக்கான மூலதன உட்கட்டமைப்பு நிதியில் ஒரு முறை ஐயாயிரம் கோடி வழங்க வேண்டும். இது அதன் பொருளாதார வளர்ச்சியை கணிசமாக அதிகரிக்கும். மேலும் வருவாய் இடைவெளியை போக்க puducherry மத்திய அரசு ஆண்டுதோறும் மானியம் வழங்குகிறது. இருப்பினும் பிரெஞ்சு அரசாங்கத்துடன் முந்தைய ஒப்பந்தத்திற்கு மாறாக இந்த மானியங்கள் சரியான முறையில் அதிகரிக்கப்படவில்லை.
மத்திய மின்துறை அமைச்சகத்தின் ஆலோசனையின் பேரில் புதுச்சேரியில் உள்ள மின்துறையை தனியார் மயமாக்க அரசு நடவடிக்கை எடுத்தது. இந்த சூழ்நிலையில் தனியார் மயமாக்கலை தொடர அது உத்தரவாதம் அளிக்காது. எனவே தனியார் மயமாக்கும் முயற்சிகளை உடனடியாக நிறுத்தி மறுவாழ்வு நடவடிக்கைகளை அமல்படுத்த வேண்டும். எனவே புதுச்சேரியின் முன்னேற்றத்திற்காக நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினைகளை பரிசீலித்து அவற்றை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வண்ணார் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். புதுச்சேரியில் வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு வலியுறுத்தல். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் கலியபெருமாள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் இறுதியில் சலவையாளர் சமூகத்தினை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் இயற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு தலைவர் கலியபெருமாள், வண்ணார் சமுதாய மக்களின் நீண்டகால கோரிக்கையான வண்ணார் சமூக மக்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தி அரசை வலியுறுத்தி பல மனுக்கள் கொடுத்தும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை. இதனால் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து வண்ணார் சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். எனவே புதுவை அரசு இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் வண்ணார் சமூகத்தை எஸ்சி பட்டியலில் சேர்க்க மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அதற்கான ஆணையை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட கலியபெருமாள், வாழ்வாதாரம், சட்ட பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் வண்ணார் சமூகத்தினரை மேம்பட வழிவகை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு செயலாளர் சிவகுமார், பொருளாளர் சரவணன், ஒருங்கிணைப்பாளர் கங்காதரன், சட்ட ஆலோசகர் சிவசங்கர், துணைத் தலைவர் லதா பெருமாள், பிரபு ராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலக்குளம் பிச்சைவிரான்பட்டில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்பிற்கான தொடக்க விழா திங்களன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் ஷாம்பால் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் ஆகியோர் விழாவினை தொடங்கி வைத்தனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் வரவேற்புரை வழங்கி பொறியியல் துறையில் மாணவர்களின் பங்களிப்பினை எடுத்துரைத்தார். இந்த கல்லூரியினை தேர்வு செய்த அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சிறப்பான எதிர்காலம் அமையும் என உறுதியளித்தார். இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக புதுவை பல்கலைக்கழகத்தின் மேலாண்மை துறையின் தலைவரும் பேராசிரியருமான முனைவர் காசிலிங்கம் கலந்து கொண்டு அறிவியல் பாடத்தை அன்றாட வாழ்வோடு தொடர்பு படுத்தி படிக்கும்போது புரிதல் மிக எளிதாக உருவாகும் என்று கூறி மாணவர்களுக்கு ஊக்கமளித்தார். மேலும் இக்கல்லூரியின் முன்னாள் மாணவியும் டெக் மகேந்திரா சென்னை குழுமத்தின் மனிதவள அதிகாரியுமான பார்கவி கணேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மாணவர்களின் பொறியியல் துறையில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கான திறமைகளை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது என்பதை விளக்கி தனது அனுபவங்களை கூறினார். விழாவின் தொடர்ச்சியாக பொருளாதார அடிப்படையில் நலிவுற்ற மாணவர்கள் கல்வி பயில உதவும் விதமாக கல்லூரியில் பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு வரும் உதவும் துளிகள் அமைப்பின் மூலமாக கல்வி ஊக்கத்தொகை காசோலைகளும் வழங்கப்பட்டன.
இவ்விழாவில் அனைத்து துறை தலைவர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு சுழற்கோப்பை கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வேல் சொக்கநாதன் குடும்பத்தை சேர்ந்த இசை கலைவன் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பாஸ்கர், செல்ல பெருமாள், வழக்கறிஞர் ரீனா, ஐஸ்வர்யா, தனலட்சுமி, விஸ்வசுந்தரம் மற்றும் வெற்றிவேல் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிகாக்காய் கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் துணைத் தலைவர் ஞானசேகரன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பல வயதிற்கு ஏற்றாற் போல நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியாக பேசிய அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் திருமண மண்டப உரிமையாளர் நலச்சங்க தலைவர் இசை கலைவன், ஆண்டுதோறும் நடைபெறும் புரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு சுழற்கோப்பை கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சிக்கு மண்டபத்தை இலவசமாக வழங்கி வேல் சொக்கநாதன் அறக்கட்டளை மூலம் பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை அறிவித்தார்.
மெடல் மாத்தல, மெடல் மாத்தல, அது தெரியும். பிரான்ஸ் வச்சுக்கிறாங்க, பிரான்ஸ் வச்சுக்கிறாங்க.
ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லேகசியின் அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் ஜிப்மரில் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியின் அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்கள் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் சிவகுமார் பிறந்தநாளை ஒட்டி ஜிப்மர் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் வெளிப்புற நோயாளிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Legacy தலைவர் ரோட்டேரியன் கருணாநிதி, செயலாளர் ரோட்டேரியன் பழனி, மாவட்ட செயலாளர் ரோட்டேரியன் கந்தன், பொருளாளர் Rotarian Raghuvaran, chairman Rotarian Venkateswaran, Rotarian Tamilselvan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அந்த பக்கம் காய் போடுங்க ஐயா, மீடியமாக போடுங்க, அது வராங்க.
வில்லியனூர் தொகுதி பயனாளிகளுக்கு சமூக நலத்துறை மூலம் போர்வை மற்றும் காலணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முதியோர் ஓய்வூதியம் பெறும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி ஒதியம்பட்டு, உத்தரவாகினிபேட், சுல்தான்பேட், மணவெளி, ஜி என் பாளையம், வில்லியனூர் மூர்த்தி நகர், ஆனந்தம்மாள் சத்திரம் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு போர்வை மற்றும் காலணிகளை வழங்கினார். இதில் சமூக நலத்துறை திட்ட அதிகாரி ஆறுமுகம், நல அதிகாரிகள் கருணாநிதி, பாலாஜி, மேரி, முனியம்மாள் மற்றும் திமுக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஐம்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் வரவேற்புரை வழங்கினார். முதன்மை கல்வி அதிகாரி மோகன் தலைமையுரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்த மாணவி வர்ஷாவை கௌரவித்தார். தொடர்ந்து மாணவர்களுக்கு கையேடு, அடையாள அட்டை, இடைப்பட்டை, தகைசால் முத்திரை ஆகியவற்றை வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றினார். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் காவல்துறை உதவி ஆய்வாளர் பிரியாமணி, ஆசிரியர் மாணிக்கவேலு தொகுப்புரையும் சடகோபன் நன்றியுரையும் ஆற்றி நிகழ்ச்சியை நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் ஸ்வச்சதா கி சேவா துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சிறப்பு துப்புரவு பணிகளை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கொடியசைத்து துவக்கி வைத்து நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று துப்புரவு பணிகளில் ஈடுபட்டார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், திருக்கனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரியாமணி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு துப்புரவு பணிகளை ஆணையர் மேற்பார்வையில் தனியார் நிறுவன ஊழியர்கள், கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பலர் மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் செய்திருந்தனர். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் தலைமையில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய பாஜக தலைவர், பாஜக மத்திய அமைச்சர்கள் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் பதினாறுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் கிழக்கு கடற்கரை சாலை, சிவாஜி சாலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டபடி லாஸ்பேட்டை காவல் நிலையம் வரை பேரணியாக சென்று காவல் நிலைய ஆய்வாளரிடம் புகார் மனு அளித்தனர்.
இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் தவளக்குப்பம் சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் சார்பாக இயற்கை வேளாண் இடுபொருள் தயாரிப்பு பற்றிய ஏழு நாள் பயிற்சியின் துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் தவளக்குப்பம் சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் சார்பாக இயற்கை வேளாண் இடுபொருள் தயாரிப்பு பற்றிய ஏழு நாள் பயிற்சியின் துவக்க விழா பெண்கள் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேசன் தலைமை தாங்க சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் நிறுவனர் அக்ரி கணேஷ் முன்னிலை வகித்தார். மேலும் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கலைமதி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் இணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியன் வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் பேசிய சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் நிறுவனர் அக்ரி கணேஷ், இந்த வேளாண் இடுபொருள் பற்றிய ஏழு நாட்கள் பயிற்சி மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு அளிப்பதில் மகிழ்ச்சி என்றும், இதில் பங்கேற்று தாங்கள் கற்றுக்கொண்ட அனுபவங்களை வைத்து தொழில் முனைவோராக வேண்டும் என்றும், மேலும் மகளிர் தொழில் முனைவோரின் முக்கியத்துவம் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முனைவர் பவானி, விரிவாக்க அலுவலர் கார்த்திகேயன், பிளாக் ஆங்கர் சாந்தமூர்த்தி, துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சுய உதவி குழு உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் ஊழியர்கள் ஜெயலட்சுமி, மணிகண்டன், வினிதா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி ஜிப்மர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் வழங்கும் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். புதுச்சேரி ஜிப்மர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் வழங்கும் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது வழக்கம். அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் இன்று கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் வழங்கும் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. ஜிப்மர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற இந்த தேர்தலில் group A, group B, group C ஆகிய மூன்று பிரிவுகளுக்கு ஐந்து இயக்குநர்கள், தலைவர், செயலாளர் மற்றும் இணை செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பத்து பதவிகளுக்கு இருபது பேர் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு பிரத்யேகமாக எண்கள் ஒதுக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் காலை எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், டெக்னீஷியன்கள் மற்றும் பல்நோக்கு ஊழியர்கள் என பலதரப்பட்ட ஊழியர்களும் இந்த தேர்தலில் வாக்களித்தனர். இந்த வாக்குகள் இன்று மாலை நான்கு மணி அளவில் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ராஜீவ்காந்தி குழந்தைகள் அரசு மருத்துவமனை எதிரே தட்டாஞ்சாவடி தொகுதி திலகர் நகர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன், செந்தில்குமார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுவாமிநாதன், நவசக்தி நகர் சந்தோஷ், கோகுல், பாக்குமுடையான்பேட் சந்தோஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்தின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். தியாகி முத்துக்குமரப்ப ரெட்டியாரின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு அமைச்சர் சரவணகுமார், வைத்தியலிங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தியாகி முத்துக்குமரப்ப ரெட்டியாரின் பிறந்தநாள் விழா இன்று புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனை ஒட்டி நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் அருகில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
E C R சாலையில் காலாப்பட்டு மீனவர்கள் மறியல். கடல் அரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைக்க வலியுறுத்தல். எலி தொல்லைக்கு பயந்து ஜெராக்ஸ் மிஷினை கூண்டில் அடைத்த போலீசார். சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. புதுச்சேரியில் ஒன்பது மாதங்களில் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஆன்லைன் மோசடி. ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடியை மீட்ட சைபர் கிரைம் போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.